வணக்கம் அன்பர்களே. திருக்குறள் காமத்துப்பால், காமத்தில் அறம், 1103வது பாடல். பேரின்பம். தாம் வீழ்வார் மென்தோள் துயிலின் இனிதுகொள் தாமரை கண்ணான் உலகு. இதன் கருத்தாக்கம்: விரும்பியவளின் மெல்லிய தோள் சாய்ந்து பெறும் இன்பம் போல் இவளோடு இணைந்த காதலனுக்கு உலகில் வேறு இன்பம் உள்ளதா? இதன் விரிவாக்கம்: விரும்பியவளை மணப்பதே திருமணத்தின் இலக்கணம். தாம் விரும்பியவரை மணந்தால் வாழ்க்கை இன்பமாக இருக்கும். அதற்கு சுற்றமும் நட்பும் துணை புரிய வேண்டும். காதலுக்கு தடை விதிக்க கூடாது. வாழ்க்கை என்னும் வாசலை தேடி இயற்கை அழைத்துச் செல்லும் உணர்வுதான் காதல். இதோ இவன் என்னவளின் தோள் சாயும் இன்பம் போல் உலகில் வேறு இன்பம் உள்ளதா என வினவுகிறான். ஆம், என் உள்ளம் கவர்ந்த என்னவளின் மெல்லிய தோள் சாய்ந்து இன்ப அருவியாம் அவள் மேனியில் தவழ்ந்து இருவரும் ஒருவராய் இணைந்து யான் பெற்ற இன்பம் போல் இந்த உலகில் வேறு இன்பம் உள்ளதோ? என்னைப் போல உரியவளோடு கலந்த காதலர்க்கு இதுபோல் பேரின்பம் வேறில்லை. வையத்து காதலரெல்லாம் இசைந்து இன்புற்று விரும்பிய காதலரோடு இன்பம் துய்த்து இனிதே வாழ்க. வாழ்வு சிறக்கட்டும், வாழ்வு இன்பமயமாக்கட்டும். வாழ்த்துக்கள். நன்றி.